Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து விழாக்கில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் வந்து மார்க்கெட் பாய் கடை பிரியாணி வந்து சிக்கன் பிரியாணி. அந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணியோட சேர்த்து வந்து 65 அண்ட் ரைத்தா, கத்திரிக்காய் கிரேவி இதெல்லாம் சேர்த்து வந்து எவ்வளோ கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள்.